யாழில் சோகம். யாழில் அதிகளவான மாத்திரைகளை உட்கொண்ட வயோதிப பெண்ணொருவர் நேற்று உயிரிழந்துள்ளார். மானிப்பாய் சாத்தாவத்தை பகுதியைச் சேர்ந்த பாலசுந்தரம் சித்தா துரைமேரி என்பவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இது குறித்து மேலும் தெரிய வருகையில், குறித்த பெண் மனநலம் பாதிக்கப்பட்ட நிலையில் தெல்லிப்பளை வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்துள்ளார். இந்த நிலையில் தெல்லிப்பளை வைத்தியசாலையில் கொடுத்த மாத்திரைகளை அளவுக்கு அதிகமாக வீட்டில் வைத்து உட்கொண்டுள்ளார். இந்நிலையில் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக சேர்ப்பிக்கப்பட்டார். இருப்பினும் சிகிச்சை பலனின்றி அவர் உயிரிழந்துள்ளார். இலங்கை கல்வித்துறையில் ஏற்படவுள்ள மாற்றம். இலங்கை கல்வித்துறையில் பல்வேறு மாற்றங்களை மேற்கொள்ள உள்ளதாக பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கா ஸ்கில்ஸ் எக்ஸ்போ 2025 கண்காட்சியில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே பிரதமர் இதனை கூறினார். இனிவரும் காலங்களில் பரீட்சை முடிவுகளில் சித்தி தோல்வி என்ற விடயத்தை முடிவுக்கு கொண்டுவர வேண்டும் என தெரிவித்துள்ளார். மின் கட்டண திருத்தத்திற்கான திகதி அறிவிப்பு. மின்சார கட்டண திருத்தம் தொடர்பான ஆணைக்குழுவின் இறுதி முடிவு இம்மாதம் 14ஆம் திகதி அறிவிக்கப்படும் என்று பொது பயன்பாட்டு ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. மின்சார கட்டணத்தை 6.8% அதிகரிக்க இலங்கை மின்சார சபை முன்மொழிந்துள்ளதாக அதன் பணிப்பாளர் ஜெயகாந்த் ஹெரத் தெரிவித்தார். மறுசீரமைப்பு திட்டங்களை அதிகாரிகள் முறையாக செயற்படுத்த தவறியதால் மின்சார கட்டணம் அதிகரிக்கப்பட வேண்டும் என்று இலங்கை மின்சார சபையின் தொழில்நுட்ப பொறியியலாளர்கள் மற்றும் மேற்பார்வையாளர்கள் சங்கத்தின் துணைத் தலைவர் நந்தன உதயகுமார தெரிவித்தார். குறைந்த வட்டியில் சலுகையுடன் கடன் வழங்கும் வங்கிகள். சிறு மற்றும் நடுத்தர தொழில் முனைவோருக்கு இலகுவான முறையில் 1.5 மில்லியன் ரூபாய் வரை கடன் வசதிகளை வழங்கும் நடவடிக்கைகளை 15 வங்கிகள் ஆரம்பித்துள்ளன. வங்கிகள் உள்ளிட்ட நிதி நிறுவனங்களிடமிருந்து கடன் பெற்று அந்த கடன்களை திருப்பி செலுத்த முடியாத நிலையில் உள்ளவர்களுக்கும் கடன் வழங்கப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. கடனை திருப்பி செலுத்த 6 மாத சலுகை கால அவகாசத்துடன் 5 ஆண்டுகள் வரை கால அவகாசம் கிடைக்கும் என நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார மேம்பாட்டு அமைச்சின் மேம்பாட்டு நிதித்துறையின் இயக்குநர் நாயகம் மஞ்சுள ஹெட்டியாராய்ச்சி தெரிவித்துள்ளார். தடை செய்யப்பட்ட கடல் தொழிலில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் ஒருவர் கைது. யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு பகுதியில் சட்டவிரோத கடற்தொழிலில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் படகுடன் சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். வடமராட்சி கிழக்கு பகுதியில் சட்டவிரோத கடற்தொழில் நடவடிக்கைகளை கட்டுப்படுத்தும் நோக்குடன் வெற்றிலைக்கேணி கடற்படையினர் சுற்றி வளைப்புகளை மேற்கொண்டு வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக நேற்று வடமராட்சி கிழக்கு கட்டைக்காடு பகுதியில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பில் தடை செய்யப்பட்ட கடற்தொழில் நடவடிக்கையில் ஈடுபட்ட படகுடன் சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார்.
நீதிமன்ற வளாகத்தில் நடந்த தாக்குதல். நேற்று காலை கல்கிசை நீதவான் நீதிமன்ற வளாகத்திற்குள் ஒரு சட்டத்தரணியை தாக்கியதாக குற்றம் சாட்டப்பட்ட ஒரு போலீஸ் அதிகாரி ஒருவர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். அவரை எதிர்வரும் 13ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. தாக்கப்பட்ட சட்டத்தரணி நீதிமன்றத்தில் முன்னிலையாகி பின்னர் நீதிமன்ற வளாகத்திலிருந்து தனது வாகனத்தை வெளியேற்ற முயன்றபோது இந்த சம்பவம் நடந்ததாக கூறப்படுகிறது. யாழில் அதிகரிக்கும் மரணங்கள். யாழில் தவறான முடிவெடுத்து குடும்பஸ்தர் ஒருவர் உயிர் மாய்த்துள்ளார். குறித்த சம்பவம் நேற்று இடம்பெற்றுள்ளது. குமாரசுவாமி வீதி புத்தூர் கிழக்கு பகுதியைச் சேர்ந்த சதாசிவம் சண்முக வடிவேல் என்பவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். அவர் அவரது வீட்டிற்கு அருகேயுள்ள உறவினர் வீட்டில் சுருக்கிட்டு தொங்கிய நிலையில் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி ஜெயபாலசிங்கம் மேற்கொண்டார். மேலும் சாட்சிகளை அச்சுவேலி காவல்துறையினர் நெறிப்படுத்தியுள்ளார்.